அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிலக்ஷி. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு 3 வயது சிறுமி மீது தாய் மற்றும் தந்தை வந்து கொடூரமாக தாக்கியுள்ளனர். அதன் பின் அதாவது அந்த சிறுமிக்கு ஏற்பட்ட காயங்களின் மீது மிளகாய் தூளினை பூசியுள்ளார்கள். அது மட்டுமல்லாது அந்த குழந்தைக்கு வந்து பச்சை மிளகாயம் வந்து உண்பதற்காகவும் கொடுத்துள்ளார்கள் என்று தெரிய வந்துள்ளது. அதாவது 3 வயது சிறுமி என்பவர் மிகவும் ஒரு சிறுபிள்ளை. இவ்வாறான செயற்பாடுகளை வந்து அந்த சிறுமி வந்து எவ்வாறு தாங்கியிருப்பார் என்று கேட்கும் பொழுது மிகவும் வேதனை அடைகிறது. ஏன் இவ்வாறு செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. அதாவது தாய் தந்தை, அந்த தந்தை என்பது அந்த தாயினுடைய இரண்டாவது கணவர் என்று தெரிய வந்துள்ளது. ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளை அறிந்த கிராம உத்தியோகஸ்தர் வந்து போலீசாருக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து போலீசார் கைது செய்வதற்கு வரும்போது அவர்கள் 3 பேருமே காணவில்லை. அதாவது குழந்தையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் வந்து தலைமறைவாகியுள்ளனர். தயவு செய்து இவ்வாறான செயற்பாடுகளை செய்யாதீர்கள். அந்த தந்தையுடன் இணைந்து தாயும் கூட சொந்த பிள்ளை இவ்வாறான கொடுமைகள் வந்து செய்துள்ளார்கள். தயவு செய்து இவ்வாறு செய்யாதீர்கள். அதாவது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞன் ஒருவன் நேற்று முன்தினம் வந்து ஜெர்மனியில அதிகாலை 2:30 மணி அளவில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு மிகவும் பிரதான காரணம் அதாவது அந்த இளைஞனுக்கு ஏற்பட்ட மன அழுத்தம், அங்கு அவருக்கு ஏற்பட்ட மொழி பிரச்சனை, அது மட்டுமல்லாது அவருடன் கதைப்பதற்கு நண்பர்கள் யாருமே இல்லை. மிகவும் பிரதான காரணம் இவருக்கு ஏற்பட்ட வேலையின்மை பிரச்சனை போன்ற பல்வேறு காரணங்களால் இந்த இளைஞன் வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இருப்பினும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்வதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் அவர் தனது டிக்டாக் வலைத்தளத்தில் ஒரு காணொலி ஒன்றை பதிவு செய்துள்ளார். அந்த காணொலியில் வந்து இளைஞன் வந்து பல்வேறு விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது அவர் அந்த ஜெர்மனி நாட்டில் எதிர்கொண்ட பல்வேறு பிரச்சனைகளை பற்றி கூறியிருக்கிறார். அவர் வெளிப்படையாகவே கூறுகிறார், வெள்ளை தோலிடம் வேலை செய்ய முடியும், ஆனால் கருப்பு தோலிடம் வேலை செய்ய முடியாது என்று கூறுகிறார். அந்த கருப்பு தோல் என்று அவர் யாரை வந்து கூறுகிறார் என்றால் அந்த ஈரோப் கன்றிகளில் காணப்படுகின்ற, அதாவது நமது இலங்கை நாட்டிலிருந்து சென்ற தமிழர்களையே அவர் பிரதானமாக வந்து அங்கு கூறுகிறார். ஆகவே அனைத்து தமிழர்களையும் நாம் இந்த இடத்தில் குறை கூறவில்லை. இருப்பினும் இந்த இளைஞன் கூறிய கருத்துக்களை இங்கு நான் தெரிவிக்கின்றேன். இந்த யூரோப் கன்றிகள் பிரதானமாக இந்த பிரான்ஸ், நியூசிலாந்து, ஜெர்மனி போன்ற யூரோப் கன்றிகளில் காணப்படுகின்ற தமிழர்களிடம் தயவு செய்து வேலை செய்யாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் வந்து இன்றைய தினம் அதிகாலை 6 மணிக்கு வேலையை தொடங்கி அடுத்த நாள் அதிகாலை 6 மணிக்கு அந்த வேலையை முடிக்க சொல்வார்கள். நானும் அவ்வாறு வேலை செய்திருக்கிறேன், 24 மணி நேரம் நான் வேலை செய்திருக்கிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாத அந்த இளைஞன் வந்து அந்த வீடியோவை பதிவிடும் போது அதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் ஏதோ அவருக்கு ஆக்சிடென்ட் ஏதும் ஏற்பட்டிருக்கும் போல், அதாவது கையில் ஒரு கட்டுக்காயத்துடனே அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அதனையும் காட்டி கூறுகிறார், அதாவது இவ்வாறு எனக்கு ஆக்சிடென்ட் ஏற்படும் பொழுது என்னை வேலையை விட்டு நிறுத்தி விட்டார்கள், அதற்கு பதிலாக வேறு ஒருவரை இணைத்து விட்டார்கள் என்று அவர் கூறுகிறார். வெள்ளைக்காரர்கள் வந்து இவ்வாறு செய்ய மாட்டார்களாம், எங்களுடைய சூழ்நிலைகளை புரிந்து கொள்வார்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாது சம்பளத்தை அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து அவர்கள் வந்து வழங்க மாட்டார்கள், உரிய சம்பளத்தையும் வழங்காது அதைவிட குறைத்தே வழங்குவார் என்று பல்வேறு குறைபாடுகளை வந்து அந்த இளைஞன் வந்து அந்த இடத்துல கூறியிருக்கிறார். உண்மையிலேயே அதனை கேட்கும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கின்றது. இந்த இளைஞன் வந்து பல்வேறு துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்தே இவ்வாறான ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். எல்லா தமிழர்களையும் நாம் குறை கூறவில்லை. அதாவது நமது இலங்கையில் காணப்படுகின்ற கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்கின்ற பல்வேறு புலம்பெயர் உறவுகள் வந்து நமது வெளிநாட்டில் காணப்படுகிறார்கள். எம் கண்முன்னே நாம் பார்க்கின்றோம். அதாவது பல்வேறு வகையான பல்வேறு பில்லியன் கணக்கில் வந்து உதவிகளை வந்து புலம்பெயர் உறவுகள் செய்கின்றார்கள்.
இருப்பினும் இவ்வாறான மோசமான தமிழர்களும் வந்து இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த இளைஞன் வந்து செல்லும் போது பல்வேறு கனவுகளுடனே சென்றிருப்பார். எமது நாட்டு உறவுகளும் அங்கு இருக்கிறார்கள், ஆகவே எமக்கு எந்த பயமும் இல்லை என்ற உணர்வோடு அவர் சென்றிருப்பார். இருப்பினும் அங்கு சென்றதன் பின்னரே இவருக்கு இவ்வாறான பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கின்றது. அதனாலே அவர் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார். ஆகவே தயவு செய்து அனைவரும் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்புடன் வாழ்ந்திடுங்கள். நன்றி சொந்தங்களே.